இப்போ என்னன்னா, எனக்கு ஒன்று நடந்தது, அது சொல்கிறேன். ஒரு கூட்டம் நடந்து முடிந்து கீழே வருகிற போது என்ன நினைப்பீங்க நீங்கள்? நிறைய பேர் நம்ம பார்க்க வந்தாக்க என்ன சொல்லுவாங்க? சூப்பர் மேடம், பிரமாதம் மேடம், உங்க பேச்சுக்கு நாங்களாம் ஃபேன்ஸ் மேடம். இப்படி சொல்லும் போதே நம்ம முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி சிரிச்ச மாதிரி வச்சுக்கணும். அவ்வளவு நேரம் காற்று இல்லாத மேடையில உட்கார்ந்து வேர்க்க விறுவிறுக்க பேசிவிட்டு கீழே இறங்கினாலும் அப்படி வந்து பாராட்டுகிறவர்களுடைய மனம் நோகக்கூடாது என்பதற்காக கொஞ்சம் சிரிச்ச மாதிரியே இருக்கணும். ஒரு கூட்டம் முடிஞ்சு நான், அதுவும் நல்ல கூட்டம், நல்லா வேற அமைஞ்சுது அது. இப்ப நீங்க இங்க கை தட்டுறீங்கல்ல, அதே மாதிரி அவங்க கை தட்டினாங்க. நீங்க ஒண்ணு ரெண்டு கம்மியா கை தட்டுறீங்க, இப்ப போக போக வந்து சேர்ந்துருவீங்க, எனக்கு தெரியும். அதே மாதிரி நல்ல கைத்தட்டல் வாங்கி இறங்கும் போது ஒரு 60-65 மதிப்பு வயது இருக்கிற ஒரு அம்மா வேக வேகமா வந்தாங்க. உடனே நாம எப்படி வச்சுக்கணும் முகத்தை சொல்லிட்டேன் உங்களுக்கு ஏற்கனவே. கொஞ்சம் சிரிச்ச மாதிரி, கொஞ்சம் அடக்கத்தோடு இருக்கிற மாதிரி இருக்கணும், கொஞ்சம் அந்த பாராட்டை வாங்குற மாதிரி இருக்கணும். அந்த முகத்தை தயாராக இருந்துக்கிட்டு அந்த அம்மாட்ட கிட்டத்தட்ட நன்றிங்க, ரொம்ப நன்றிங்கன்னு சொல்லிட்டேன். ஆனா அந்த அம்மா பாராட்ட வரலன்றது அப்புறம் தான் புரியுது. கிட்ட வந்துட்டு, நானும் 10 வருஷமா பாக்குறேன், உன்னோட செயின், உன்னுடைய வளையல், உன்னோட காது தோட நீ மாத்தவே மாட்டியா? நான் கூட நினைச்சிட்டு இருக்கேன் எல்லாரும் என் பேச்சை தான் கேட்கிறாங்க. இந்த மாதிரி ஆர்னமெண்ட்ஸை மாத்தவே இல்லைன்னா என்ன அர்த்தம்? அடுத்த தடவையாவது ஏதாவது மாத்தி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருச்சு. இந்த 10 வருஷமா ஒரே கதையை சொல்ற பேச்சாளர்களை கூட அங்கீகரிக்கிறாங்க, ஒரே தோடு போட்ட ஆளை அங்கீகரிக்கலைன்னா என்னங்க அநியாயம் இது? ஆனா இது கேட்டோன்னா நமக்கு ஒரு மான பிரச்சனை வருமா வராதா சொல்லுங்க? ஒத்துக்கணும் தானே. நாம தான் பெரிய அறிவாளிகள், நான் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் துறந்து விட்டேன், எந்த நகையா இருந்தாலும் அதெல்லாம் வெளியில சொல்லலாம், உள்ள ச்சே இவ்வளவு கேவலமா போயிட்டோமே நாம. இதை மாற்றியே ஆகணும்னாக்க நமக்கு இதை பற்றின அறிவு ரொம்ப கம்மிங்க. அறிவு கம்மியா இருக்கிறவங்கள என்ன செய்வாங்க? கூகுளில் போய் தேடுவாங்க. நமக்கு தெரியாத அங்கே தானே தேடணும். What are the most suitable accessories அப்படின்னு தேடினா அதில் வந்த படத்தெல்லாம் பார்த்து எனக்கு பகீர்னுது. தோசைக்கல் மாதிரி ஒரு இயர்ரிங். அப்புறம் இந்த ஹோட்டல்லாம் ஷாண்ட்லியர் தொங்க விட்டுருப்பாங்கல்ல, அந்த ஷாண்ட்லியர் சைஸில் ஜிமிக்கி, இந்த திருப்பதி கொடைக்கு எடுத்துட்டு போகிற சைஸ்லலாம் ஜிமிக்கி இருக்குங்க. தெரியாதவங்க பார்த்து வாங்குங்க. ஆனால் நம்ம கீழே விழுந்துருவோம் அதை போட்டுக்கிட்டாக்க. இந்த சரி, இதெல்லாம் நமக்கு சரி வராதே, இது நம்ம ஏஜுக்கு சரியா இல்லையே அப்படின்னு சொல்லி அடுத்த ஆப்ஷன் என்ன? நம்ம மகள்கிட்ட கேட்க வேண்டியது. என்னுடைய மகள்கிட்ட, ஏம்மா இந்த மாதிரி ஆக்சஸ், அம்மா வேண்டாம் வேண்டாம். ஏம்மா நீங்களாம் வித விதமா வச்சு எவ்வளவு விதவிதமா வச்சிருக்காங்கன்னா, வீட்டில் இருக்கிற அலமாரியை நீங்க திறந்துட்டீங்கன்னு வைங்க, மகள்கள் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். உங்க வீட்டு அலமாரியை திறந்தவொடனே என்ன நடக்கும்? மேல் ஷெல்ஃப்லேருந்து 10 துப்பட்டா உங்க தலையில விழும். ஆனா எதை அவ தேடுறாளோ அது மாத்திரம் கட்டாயம் கிடைக்கவே கிடைக்காது. எதை திறந்தாலும் தலைமையில விழும். ஆனா அந்த ரோஸ் கலர் துப்பட்டாவை தேடினா அது மாத்திரம் காண்டி கிடைக்கவே கிடைக்காது. அவளுக்கு ஒரு தங்கம் இருந்தானே அந்த சின்ன நாய் தானே போட்டுட்டு போயிருக்கு, வரட்டும் இன்னைக்கு வச்சிருக்கேன் அவளுக்கு. நம்ம இப்ப நாங்களாம் ஒரு பேக் வச்சிருக்கோங்க, எங்க போனாலும் இந்த பேக் எடுத்துருவோம். அதையும் அந்த அம்மா சொல்லிச்சு, இதே பேகு ஆனா வாங்கி கொடு வேற, இதே பேகு. இந்த பேக் இல்லாம வாழவே முடியாது. ஆமை ஓட்டை கழற்றி வைத்து வைத்து கூட வாழ முடியும், எங்களால ஹேண்ட்பேக் இல்லாம வாழவே முடியாது. ஏதோ ஒரு அவசரத்துக்கு இருக்கட்டும் அப்படின்னு ஹேண்ட்பேக்ல நாங்க நிறைய போட்டு வச்சிருப்போம். இப்ப நவராத்திரிக்கு ஒரு வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், வெத்தலை பாக்கு கொடுத்தாங்க. எங்க வைக்கிறது? ஹேண்ட்பேக்ல தான் வச்சிருக்கணும். ஒரு 10 நாள் கழிச்சு கொஞ்சம் ஒரு மாதம் ஸ்மெல் வந்து திறந்து பார்த்தா தெரியும். ஏதோ ஒரு அவசரத்துக்கு இருக்குன்னு ஒரு பின்னு, ஒரு ஹேர் கிளிப்பு, ஒரு ஒற்றை பொட்டு, ஒரு சாரிடான் மாத்திரை, ஒரு குரோசின் மாத்திரை எல்லாம் போட்டிருப்போம். ஆனா எந்த அவசரத்துக்கு எதை தேடினாலும் கிடைக்கவே கிடைக்காது. அது பேர் தான் ஹேண்ட்பேக். நீங்க எவ்வளவு தேடினாலும் கிடைக்காது. ராஜா சாரு நானும் நிறைய வருஷமா பேசிக்கிட்டு இருக்கோம். மிகச்சரியாக சொல்ல போனால் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் இருக்கும், 20-22 வருஷம் இருக்கும். ஆனா இந்த மேடையில் அவர் பேசிய போது எனக்கு கிடைத்த ஒரு அறிவு வெளிச்சம் இந்த 22 வருஷத்துல எனக்கு கிடைச்சதே கிடையாது. ஏன்னா பெரும்பாலும் அவர் பேசுற போது நான் ரொம்ப வேக வேகமா குறிப்பு எழுதிக்கிட்டே இருப்பேன். எது கரெக்டா இருக்கு? சரி, அவர் எழுதும்போது வேக வேகமா நான் குறிப்பு எழுதிக்கிட்டே இருப்பேன். அப்படி எழுதுறதுலயே சிலதை மிஸ் பண்ணிட்டேனோன்னு இப்போ எனக்கு தோணுது. ஆனா இப்ப குறிப்பெடுக்க வேண்டிய எதுவே இல்லை, ஏன்னா அவரை மறுக்கிறதுக்கு எதுவும் இல்லை இப்போ. அதனால இந்த மேடையில் எனக்கு மிகப்பெரிய அறிவு வெளிச்சம் ஒன்றை கொடுத்ததற்காக சகோதரர் திரு ராஜா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன அறிவு வெளிச்சத்தை கொடுத்தாருன்னா, நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில இருக்கிறது ஒரே ஒரு பிரச்சனை தான். நம்ம இருக்கிற இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு எப்படி போவது, இதுதானுங்க எல்லாருக்கும் பிரச்சனை. நம்ம நல்ல இடத்துலயே இருந்தா கூட இன்னும் கொஞ்சம் மேலே போறதுக்கான தகுதி எனக்கு இருக்கு, பயப்புள்ள யார் யாரோ இருக்கா, என்னால போக முடியல, இந்த கேள்விதான் மனசுல இருக்கு. இந்த கேள்விக்கான பதிலை இந்த மேடையில் திரு ராஜா அவர்கள் எனக்கு மாத்திரமில்ல உங்கள் எல்லாருக்கும் வழங்கி இருக்கிறார். எப்படி மேல போறது? நல்ல மப்புல இருக்கிற ஒரு ஆளை பிடிச்சி ஒரு தலைப்பை சொன்னா எவ்வளவு ஈஸி பாருங்களேன். இது தெரியாம நாமெல்லாம் ஏகப்பட்ட ஒர்க் ஷாப் எல்லாம் வச்சு வாழ்க்கையில் முன்னேறுவது எப்படி, ஒன்லி 1 lakh ருபிலாம் கட்டி போயிட்டு இருக்கான். ஒண்ணுமே கிடையாது. நல்ல மப்புல இருக்கிற ஒரு ஆள் எப்படி ஒரு தலைப்பை சொல்லு. அடுத்தது நீங்கள் தான் சூப்பர் ஸ்டாருக்கு மாமனார். இது தெரியாம நான் பள்ளி நாள்ல இருந்து கம்பராமாயணத்தை படிச்சு படிச்சு. ஆனா ஒரு விஷயம் சொல்லணும், எங்களினுடைய பட்டிமன்ற அணியை குழுவை பொறுத்த அளவில் எங்களினுடைய பட்டிமன்ற அணி அடைந்த எல்லா வெற்றிக்கும் பின்னாலே அவர் இருந்திருக்கிறார். முக்காவாசி தலைப்புகள் அவர் தான் கொடுப்பார். அன்றைக்கு அந்த மப்புல இருந்த ஆளுக்கு மாத்திரம் இல்ல, மப்புல இல்லாதவர்கள், கரண்ட் இருக்கிறவர்கள், கரண்ட் இல்லாதவர்கள் எல்லாருக்கும் அவர் தான் தலைப்பு கொடுப்பார். அந்த தலைப்புகள் தான் எங்களினுடைய பட்டிமன்றங்கள் பெரிய வெற்றியை பெறுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே குறிப்பிட்டாக வேண்டும். எப்படி அவருக்கு எதிராக நான் பேச ஆரம்பித்தேன்? அந்த பக்கத்தில் உட்காந்து பேச்சே வரமாட்டேங்குது வர வர. அந்த அளவு எதிரெதிர் அணியிலே இருந்தால்தான் பேச்சே வருகிறது. இது எப்படி ஆரம்பித்தது என்றால், நான் பட்டிமன்ற மேடைகளுக்கு வருவதற்கு முன்பே அவர் பட்டிமன்றங்களினுடைய நட்சத்திர நாயகனாகிவிட்டார். அப்போ சன் டிவியில் முதல் முதல்ல ப்ரோமோன்னு ஒன்றே கிடையாதுங்க. அப்போ இப்போ எல்லாத்துக்கும் ப்ரோமோ. ஒரு சீரியல்ல ஒரு மாமியார் விஷத்தை கலக்க போகுது, அதுக்கு ஒரு ப்ரோமோ. பக்கத்திலேயே பாய்சன்னு எழுதி ஒரு பாட்டில் இருக்கு. நானும் உலகத்துல பல இடத்துல தேடி பார்த்துட்டு பாய்சன்னு எழுதி எந்த பாட்டிலுமே எங்கேயும் கிடைக்க மாட்டேன். ஆனா எல்லா சீரியல்லையும் பாய்சன் எழுதி ஒரு பாட்டில் இருக்கு, எல்லா மாமியாரும் அதை கலக்கிக்கிட்டே இருக்கு. அதுக்கெல்லாம் கூட இப்ப ப்ரமோ போடுறாங்கல்ல. ஆனா ப்ரமோன்ற ஒண்ணு முதன் முதலாக தமிழக டிவி வரலாற்றில் ஆரம்பித்தது ராஜா சார் சொன்ன ஒன்றை வைத்துத்தான் ஆரம்பித்தது. அப்போது இருந்த ஆட்சியில் குயின் மேரிஸ் காலேஜ்னு சென்னையில் பெரிய கல்லூரி இருக்குங்க. விஜயலட்சுமி மேடம்க்கெலாம் நல்லா தெரியும். குயின் மேரிஸ் காலேஜை இடிச்சிடலான்னு ஒரு ப்ரப்போசல் இருந்தது அப்போ. அப்போ விதியா மதியான்ற தலைப்பில் ராஜா சார் பேசும்போது, விதி தான் நடப்பது நடந்தே தீரும், உங்களால் அதை நினைத்தாலும் தடுக்க முடியாது. இப்போ குயின் மேரிஸ் காலேஜை இடிக்க போறாங்க, என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டார். அதைத்தான் முதல் முதல்ல கட் பண்ணி ப்ரமோ என்ற பேரில் தமிழக டிவி சேனல் வரலாற்றிலேயே முதல்ல வந்தது அதுதான். அப்போ மெட்டி ஒலின்னு ஒரு சீரியல் வந்தது. இருக்கிறவங்க வயதை பார்த்தால் அவ்வளவு வயதாகலை. நீங்களா மெட்டி ஒலி பார்த்த அளவு வயதானவர்களே இங்கே இல்லை, எல்லாம் வயசுல ரொம்ப கம்மியாக இருக்கீங்க. ஒரே ஒரு அம்மா மட்டும் கை தூக்குது.
எங்க வீட்டுல மெட்டி ஒலிக்கு பிறகுதான் ரொட்டி ஒலி என்று திரு ராஜா சொன்ன பிறகுதான் தமிழ்நாட்டின் பட்டிமன்றங்களில் தவிர்க்க முடியாத அங்கமாகி போனார். அப்போ அவர் அவ்வளவு பாப்புலர் ஆகும்போது நான் மேடையில் இல்லவே இல்லை. அதற்கு பிறகு பட்டிமன்றங்களில் நான் பேச வந்த பிறகு அப்ப இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இவருக்கு பிறகு பேசுவதற்கு எல்லாருக்கும் ரொம்ப பயம். இவர் தான் ஆறாவது பேச்சாளராக இருப்பாரு. ஆனா சில தலைப்புகளில் இவர் ஐந்தாவது இடத்துக்கு வந்து விட்டார். அந்த 6th பிளேஸை எடுத்துக்கிறதுக்கு யாருக்குமே பயம். ஏன்னா இவருக்கு பிறகு யார் பேசினாலும் அது சரியா எடுக்காதுன்ற மாதிரியே ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. அப்போ நான் அப்போதான் மேடைக்கு புதிதாக வந்திருக்கிறேன். ஆறாவதாக பேச வேண்டிய ஒரு சகோதரர்கிட்ட வந்து, ராஜா சாருக்கு பிறகு பேசுறது ரொம்ப கஷ்டம், நான் ஏற்கனவே டென்ஸ்டா இருக்கேன், நீங்க வேணா சிக்ஸ்தா பேசிடுறீங்களான்னு கேட்டார். எனக்கு எப்பவுமே ஒரு அசட்டு துணிச்சல் உண்டு பாருங்க, முடியுதோ இல்லையோ அது என்ன நம்மால முடியாதான்னு ஒரு அசட்டு துணிச்சல் உண்டு. யாருப்பா அது? அந்த சகோதர சகோதரியனுடைய ஒரே மன உறுதியை பாராட்டி ஒரு தடவை நீங்க கைத்தட்டலாம். இவ்வளவு சின்ன பிள்ளையும் கூட்டிக்கிட்டு அவனும் பொறுத்து பொறுத்து பார்த்தான். அவன் ரொம்ப நேரம் பொறுமையா இருந்தான். ஒரு அங்கிள் பேசுறாரு, எப்படி அதோட முடிஞ்சிரும்ன்ற நம்பிக்கையில இருந்தான். அதுக்கு பிறகு ஒரு ஆண்டியை கொண்டு வந்து நிறுத்தின உடனே அவனுக்கு புரிஞ்சிருச்சு, மக்கா சீக்கிரம் முடிக்க மாட்டீங்கடா நீங்க, இனி நம்ம வேலையை காமிச்சாதான் வெளியில கூட்டிட்டு போவாங்கன்ற ஒரே ஒரு குரலை எழுப்பி இருக்கிற தம்பி. பல பேர் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியாதா என்ன. அப்போ அவருக்கு பிறகு நீங்க பேசுறீங்களான்னு கேட்டப்போ நான் ஏன் ஒத்துக்கொண்டேன்? என்னால் அதை எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. என்னால முடியாதுங்க அப்படின்னு சொல்லுவதிலே இயல்பாக எனக்கு இருந்த ஒரு அவர்ஷன் காரணமாக பேசுறேன்னு அதனால என்ன அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அந்த பட்டிமன்றத்தில் ராஜா சார் பேசுற போது பாருங்களேன், அவருக்கும் மப்புல இருக்கிறவங்களுக்கும் எப்பவுமே ஒரு சம்பந்தம் இருக்கு. பாவம் அவருக்கு அதெல்லாம் தெரியாது, ஆனா அவங்க கூட வந்து வந்து ஜாயின் ஆறாங்க. அந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்பே மற்றவர்களுக்கு உதவி செய்வதால் நமக்கு ஆபத்தா ஆனந்தமான்னு. ஆபத்துன்னு அவர் பேசினா ஆனந்தம்னு இந்த அணியில இருக்கிறவங்க பேசணும். அவர் ஆபத்துன்னு பேசுற போது அவர் உதவி செய்த சில பேர் அவருக்கு எப்படி திரும்ப வந்து பிரச்சனை கொடுத்தாங்கன்னு பேசினார். அப்படி உதவி செய்தவர்கள்லாம் மப்பில் இருக்கிறவங்க. அதனால நான் பேச ஆரம்பிக்கும் போது ரொம்ப யதார்த்தமா, ஏனுங்க உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு வேற ஆளே கிடைக்கலையாங்க, எப்பவுமே ஏங்க மப்பில் இருக்கிற ஆளையே தேடி தேடி போய் உதவி செய்யறீங்கன்னு கேட்டேன். பயங்கரமா அந்த பட்டிமன்றம் சக்சஸ் ஆயிடுச்சு. அப்போ மக்கள் ஏன் அவ்வளவு மகிழ்ந்தார்கள் என்றால், ராஜாவுக்கு பதில் சொல்லக்கூட ஒருவரால் முடியுமான்னு நினைச்சு அப்படி அந்த லைட்டினுடைய ஷேட்ல தான் எனக்கு ஒரு இடம் கிடைத்தது பட்டிமன்றங்களில் என்பதனால் சகோதரருக்கு நான் எப்போதும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். இப்போ இந்த பட்டிமன்றம் முடிஞ்சு சன் டிவினுடைய அடுத்த பட்டிமன்ற ரெக்கார்டிங்க்கு கூப்பிட்டுருக்காங்க. அப்போ என்னன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே அணியில தான் பேசினோம். அன்னைக்கு டாபிக்ல ரெண்டு பேருக்கும் ஒரே அணி கொடுத்துட்டாங்க. அப்போ மேடைக்கு நாங்கள் வர்றோம். இவர் வந்து இந்த சீட்டில் உட்காந்துருக்காரு, நான் அந்த முந்தின சீட்டில் உட்காடுறேன். இப்போ ஆடியன்ஸ்லேருந்து ஒருத்தர் கோவமா எந்திரிச்சு என்னை பார்த்து, என்ன ரெண்டு பேரும் ஒரே இடத்துல உட்காந்துருக்கீங்க, நீ எந்திரிச்சு அந்த பக்கம் போமா. அன்னைக்கு ஆரம்பிச்சதுங்க இந்த பஞ்சாயத்து. அதிலிருந்து ஒரே அணியில் நாங்கள் பேசுவது என்பதை கனவுல கூட எங்களால் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு எதிரெதிர் அணியிலே இருந்தாலும் எதிரிகளாக இல்லாமல் நண்பர்களாக சகோதர சகோதரியாக இவ்வளவு நீண்ட பயணத்தை நாங்கள் நடத்தியதற்கு பின்னாலே இருந்த அவருக்கு இந்த நேரத்தில் இல்லாட்ட கோயம்புத்தூர்ல இல்லாட்ட வேற எங்க நன்றி சொல்ல முடியும்? அதில் இந்த வாய்ப்பில் அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ பேச்சாளராக இருக்கிறதுல என்னென்ன பிரச்சனைன்னு அவர் சொன்னார். சிலதெல்லாம் விட்டுட்டாரு, டைம் இல்லைன்னு செகண்ட் ரவுண்ட்ல வந்து சொல்லுவார். இது வந்து this is not a bed of roses. கம்ப மத யானை கழுத்தகத்தின் மீதமர்ந்து இன்பம் வரும் செல்வமும் இன்னரசும் யான் வேண்டேன்னு குலசேகர ஆழ்வார் பாடினதை இதே மேடையில நான் எப்போ வருவாரோல சொன்னேன். இந்த ஜனவரி மாசம்தான். யானை மேல இருக்கிறவனை பார்த்து கீழே இருக்கிறவன் ஐயோ ஏறிட்டான்டாப்பா என்ன அழகா யானையில உட்காந்துருக்கான்னு நினைப்பார்களே தவிர யானை மேலே இருப்பவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அது எப்ப திரும்புமோ எப்ப விழுவோமோன்ற பக்கு பக்குன்ற பயத்தோட யானை மேல் இருப்பவனுக்கு தான் அந்த கஷ்டங்கள் தெரியும் என்பது போல ஒரு லைட் ஆஃப் பாப்புலாரிட்டி இருப்பது மகிழ்ச்சி சந்தோஷம் என்றாலும் அதுல சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்குங்க. இப்ப என்னன்னா எனக்கு ஒண்ணு நடந்தது, அது சொல்றேன். ஒரு கூட்டம் நடந்து முடிந்து கீழே வருகிற போது என்ன நினைப்பீங்க நீங்க? நிறைய பேர் நம்ம பார்க்க வந்தாக்க என்ன சொல்லுவாங்க, சூப்பர் மேடம், பிரமாதம் மேடம், உங்க பேச்சுக்கு நாங்களாம் ஃபேன்ஸ் மேடம். இப்படி சொல்லும் போதே நம்ம முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி சிரிச்ச மாதிரி வச்சுக்கணும். அவ்வளவு நேரம் காற்று இல்லாத மேடையில உட்கார்ந்து வேர்க்க விறுவிறுக்க பேசிவிட்டு கீழே இறங்கினாலும் அப்படி வந்து பாராட்டுகிறவர்களுடைய மனம் நோகக்கூடாது என்பதற்காக கொஞ்சம் சிரிச்ச மாதிரியே இருக்கணும். ஒரு கூட்டம் முடிஞ்சு நான், அதுவும் நல்ல கூட்டம், நல்லா வேற அமைஞ்சுது அது. இப்ப நீங்க இங்க கை தட்டுறீங்கல்ல, அதே மாதிரி அங்க கை தட்டினாங்க. நீங்க ஒண்ணு ரெண்டு கம்மியா கை தட்டுறீங்க, இப்ப போக போக வந்து சேர்ந்துருவீங்க, எனக்கு தெரியும். அதே மாதிரி நல்ல கைத்தட்டல் வாங்கி இறங்கும் போது ஒரு 60-65 மதிப்பு வயது இருக்கிற ஒரு அம்மா வேக வேகமா வந்தாங்க. உடனே நாம எப்படி வச்சுக்கணும் முகத்தை சொல்லிட்டேன் உங்களுக்கு ஏற்கனவே, கொஞ்சம் சிரிச்ச மாதிரி, கொஞ்சம் அடக்கத்தோடு இருக்கிற மாதிரி இருக்கணும், கொஞ்சம் அந்த பாராட்டை வாங்குற மாதிரி இருக்கணும். அந்த முகத்தை தயாராக இருந்துக்கிட்டு அந்த அம்மாட்ட கிட்டத்தட்ட நன்றிங்க ரொம்ப நன்றிங்கன்னு சொல்லிட்டேன். ஆனா அந்த அம்மா பாராட்ட வரலன்றது அப்புறம் தான் புரியுது.
கிட்ட வந்துட்டு, நானும் 10 வருஷமா பாக்குறேன், உன்னோட செயின், உன்னுடைய வளையல், உன்னோட காது தோட நீ மாத்தவே மாட்டியா? நான் கூட நினைச்சிட்டு இருக்கேன் எல்லாரும் என் பேச்சை தான் கேட்கிறாங்க. சரி, இந்த மாதிரி ஆர்னமெண்ட்ஸை மாத்தவே இல்லைன்னா என்ன அர்த்தம்? அடுத்த தடவையாவது ஏதாவது மாத்தி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருச்சு. இந்த 10 வருஷமா ஒரே கதையை சொல்ற பேச்சாளர்களை கூட அங்கீகரிக்கிறாங்க, ஒரே தோடு போட்ட ஆளை அங்கீகரிக்கலைன்னா என்னங்க அநியாயம் இது? ஆனா இது கேட்டோன்னா நமக்கு ஒரு மான பிரச்சனை வருமா வராதா சொல்லுங்க? ஒத்துக்கணும் தானே. நாம தான் பெரிய அறிவாளிகள், நான் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் துறந்து விட்டேன், எந்த நகையா இருந்தாலும் என்ன. அதெல்லாம் வெளியில சொல்லலாம், உள்ள ச்சே இவ்வளவு கேவலமா போயிட்டோமே நாம. இதை மாற்றியே ஆகணும்னாக்க நமக்கு இதை பற்றின அறிவு ரொம்ப கம்மிங்க. அறிவு கம்மியா இருக்கிறவங்கள என்ன செய்வாங்க? கூகுளில் போய் தேடுவாங்க. நமக்கு தெரியாத அங்கே தானே தேடணும். What are the most suitable accessories அப்படின்னு தேடினா அதில் வந்த படத்தெல்லாம் பார்த்து எனக்கு பகீர்னுது. தோசைக்கல் மாதிரி ஒரு இயர்ரிங். அப்புறம் இந்த ஹோட்டல்லாம் ஷாண்ட்லியர் தொங்க விட்டுருப்பாங்கல்ல, அந்த ஷாண்ட்லியர் சைஸில் ஜிமிக்கி. இந்த திருப்பதி கொடைக்கு எடுத்துட்டு போகிற சைஸ்லலாம் ஜிமிக்கி இருக்குங்க. தெரியாதவங்க பார்த்து வாங்குங்க. ஆனால் நம்ம கீழே விழுந்துருவோம் அதை போட்டுக்கிட்டாக்க. இந்த சரி, இதெல்லாம் நமக்கு சரி வராதே, இது நம்ம ஏஜுக்கு சரியா இல்லையே அப்படின்னு சொல்லி அடுத்த ஆப்ஷன் என்ன? நம்ம மகள்கிட்ட கேட்க வேண்டியது. என்னுடைய மகள்கிட்ட, ஏம்மா இந்த மாதிரி ஆக்சஸ், அம்மா வேண்டாம் வேண்டாம். ஏம்மா நீங்களாம் வித விதமாக வச்சு எவ்வளோ வித விதமாக வச்சுருக்காங்கன்னா, வீட்டில் இருக்கிற அலமாரியை நீங்கள் திறந்துட்டீங்கன்னு வைங்க, மகள்கள் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும், உங்கள் வீட்டு அலமாரியை திறந்தவொடனே என்ன நடக்கும்? மேல் ஷெல்ஃப்லேருந்து 10 துப்பட்டா உங்கள் தலையில் விழும். ஆனால் எதை அவ தேடுறாளோ அது மாத்திரம் கட்டாயம் கிடைக்கவே கிடைக்காது. எதை திறந்தாலும் தலைமையில விழும். ஆனா அந்த ரோஸ் கலர் துப்பட்டாவை தேடினா அது மாத்திரம் காண்டி கிடைக்கவே கிடைக்காது. அவளுக்கு ஒரு தங்கம் இருந்தானே அந்த சின்ன நாய் தானே போட்டுட்டு போயிருக்கு, வரட்டும் இன்னைக்கு வச்சிருக்கேன் அவளுக்கு. நம்ம இப்ப நாங்களாம் ஒரு பேக் வச்சிருக்கோங்க, எங்க போனாலும் இந்த பேக் எடுத்துருவோம். அதையும் அந்த அம்மா சொல்லிச்சு, இதே பேகு ஆனா வாங்கி கொடு வேற, இதே பேகு. இந்த பேக் இல்லாம வாழவே முடியாது. ஆமை ஓட்டை கழற்றி வைத்து வைத்து கூட வாழ முடியும், எங்களால ஹேண்ட்பேக் இல்லாம வாழவே முடியாது. ஏதோ ஒரு அவசரத்துக்கு இருக்கட்டும் அப்படின்னு ஹேண்ட்பேக்ல நாங்க நிறைய போட்டு வச்சிருப்போம். இப்ப நவராத்திரிக்கு ஒரு வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், வெத்தலை பாக்கு கொடுத்தாங்க. எங்க வைக்கிறது? ஹேண்ட்பேக்ல தான் வச்சிருக்கணும். ஒரு 10 நாள் கழிச்சு கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்மெல் வந்து திறந்து பார்த்தா தெரியும்.
ஏதோ ஒரு அவசரத்துக்கு இருக்குன்னு ஒரு பின்னு, ஒரு ஹேர் கிளிப்பு, ஒரு ஒற்றை பொட்டு, ஒரு சாரிடான் மாத்திரை, ஒரு குரோசின் மாத்திரை எல்லாம் போட்டிருப்போம். ஆனா எந்த அவசரத்துக்கு எதை தேடினாலும் கிடைக்கவே கிடைக்காது. அது பேர் தான் Hand Bag. இங்க எவ்வளவு தேடினாலும் கிடைக்காது. ஸோ இப்போ நம்ம என்ன செய்யறது? என் மகள் கிட்ட கேட்டா, அவ சொன்னா, உனக்கு இதெல்லாம் ஒத்து வராதுமா, உனக்கு இந்த டேஸ்டே கிடையாது, நீ ஏதாவது ஒன்றத்தை நான் உனக்கு ரெக்கமெண்ட் பண்ணா நீ அதை பற்றி போய் படிச்சுக்கிட்டு இருப்ப, அதுதான் உனக்கு வரும், உனக்கு இது தேவையில்லைன்னு சொன்னா. அப்புறம் சரி, நானே சொந்த முயற்சியில் ஏதாவது ஒன்றத்தை வாங்கிடலான்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணி தெரிஞ்ச ஒரு நண்பரினுடைய ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி ஷாப்புக்கு போய் வாங்கிட்டேன். கடைசியில் ஒரு pair of new ear rings, ஒரு புது கழுத்துக்கு போடுற ஒரு சரப்பொலி மாலை, ஜெயமோகன் சாருடைய லாங்குவேஜில் சொல்ல போனால் ஒரு சரப்பொலி ஆரம், கையில் போடுற வளையல் எல்லாம் வாங்கிட்டு அந்த அடுத்த மீட்டிங் போகும்போது அந்த அம்மா வந்தே ஆகணும். இன்னைக்கு என்னை பார்த்து இதுக்கு என் பேச்சு நல்லா இல்லைன்னு சொன்னா கூட பரவாயில்ல, ஆனா பழைய நகையோட நீ வந்தேன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு நம்ம கிளம்பும்போது வீட்டில் பெண்கள்லாம் என்னங்க செய்வோம்? கண்ணாடி தான் பார்த்தாச்சே ஏற்கனவே. கண்ணாடியை பார்த்துட்டு அப்புறமா என்ன செய்வோம்? வீட்டில் ஒருத்தர் இருப்பார், எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம. நம்ம அவர்கிட்ட கேட்போம், இது நல்லா இருக்கா? நானும் கேட்டேன், இது புதுசா வாங்கி போட்டிருக்கேன்னா எப்படி இருக்கு? ரொம்ப நேரம் பார்த்துட்டு எதுவுமே புதுசு மாதிரி இல்லையேன்னார். அவர் எதை சொன்னார்னு எனக்கு தெரியல. எனக்கு அப்போ சிரிப்பு தான் வந்தது. ஏனென்றால் ஒரு திருக்குறள் எனக்கு அந்த நேரத்தில் ஞாபகத்துக்கு வந்தது. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணி அல்ல மற்ற பிற என்கின்ற ஒரு திருக்குறள் நல்ல வேளையாக அந்த நேரத்தில் எனக்கு ஞாபகம் வந்தது. புரியுதானங்க? எல்லாம் சும்மாவே இருக்கீங்க. எது அணின்னு வள்ளுவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு. நம்ம வள்ளுவருக்கு அணிகலன்களை பற்றி நல்லா தெரியும். அதனால்தான் ஒரு பெண்ணை பார்த்து விட்டு அவளுடைய காதலன் சொன்னானா, கனமான காதணிகளை அணிந்திருக்கிற இவள் ஒரு அணங்கா, இவள் ஒரு மயிலா என்று அவன் மலைத்தான் என்று ஒரு திருக்குறள் இருக்கு. அப்ப வள்ளுவர் நல்லா பார்த்திருக்காரு. அவ தோடப்பா மாத்திரம் பார்க்கல, அந்த தோடு அவ்வளவு பெருசா இருக்குன்றத மட்டும் பார்த்து வச்சிருக்காரு. இவ்வளவு அணிகளை பார்க்க தெரிந்த வள்ளுவர் எதை நல்ல அணி என்று சொன்னார் என்றால் பணிவுடையன் இன்சொலனாதல். பணிவோடு யார் இருக்கிறானோ, நல்ல அழகான சொற்களை யார் பேசுகிறார்களோ அதுதான் ஒருவருக்கு அணியே தவிர அல்ல மற்ற பிற, மற்ற எதுவுமே நல்ல நகைகள் என்று சொல்ல முடியாது என்று திருக்குறளை படித்த உடனே அப்பாடா பிரச்சனை விட்டுதுன்னு சொல்லி திரும்ப பழைய அதே செயின், அதே தோடு, அதே வளையலுக்கு மாறின பிறகுதான் எனக்கு பேச்சே வந்தது. இந்த மாதிரி ஏகப்பட்ட அனுபவங்கள். அவர் சொன்னாரு செல்ஃபி எடுத்துக்கிறத பத்தி, எடுத்து முடிச்ச அப்புறம் உங்க பேர் என்னன்னு கேட்கிறத பற்றி, இதெல்லாம் விட ஒரு பெரிய பிரச்சனைக்கு ஏங்க சுத்தமா காத்தே இல்லை.
இந்த ஃபேனை வேணா கொஞ்சம் வைக்கலாம்ல. இதெல்லாம் விட ஒரு பிரச்சனை இருக்கு, சொல்லலாமான்னு தெரியல. இப்ப நாம பேச்சாளர்களா இருக்கிற ஒரே ஒரு காரணத்தினாலே உலகத்திலே யார் யார் கவிதைகளை எழுதினார்களோ அவர்கள் எல்லாரும் தங்களுடைய புத்தகங்களை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அவர்களுடைய முயற்சிக்கு என்னுடைய இரு கை கூப்பிய வணக்கங்கள். ஆனா எல்லா கவிதையும் படிக்க முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம். அதுவும் கவிதைன்னு நினைச்சுக்கிட்டு சில பேர் எழுதியிருக்காங்கல்ல, அதான் அப்படியே புத்தகத்தை கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுங்க, அப்படியே அடுத்த நாள் ஃபேஸ்புக்கில் போட்டுருவார். அந்த புத்தகத்தையும் நம்மள்கிட்ட கொடுத்துருவார். ஒரு 2.25 நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுவார், எப்படி இருந்தது? எது எப்படி இருந்தது? அதான் கவிதை புக்கு வாங்கினீங்களே, பேர் என்ன? என்னங்க அன்னைக்கு போட்டோலாம் எடுத்துக்கிட்டீங்க, நம்ம அதை நினைவு வைத்துக் கொள்வதும் நம் வாழ்க்கையில் நமக்கு இருக்கிற ஒரே வேலை என்று அவர் நம்புகிறார். சரி, ரொம்ப கேட்டாருன்னு சொல்லிட்டு உங்க கவிதை புத்தகத்தினுடைய பேர் என்ன? அதை பிரித்து படித்தேன். முதல் கவிதை எழுதியிருக்கிறார். தேசிய கீதம் ஒலிக்கும் நேரத்தில் தேசிய விலங்கு வந்தால் நிற்பதா ஓடுவதா? அடுத்த கவிதை, நெல்லை உரித்ததும் அரிசி அவமானத்தால் சுட்டு செத்தது. நெல்லை உரித்ததும், ரெண்டு தடவை சொல்லலாம், அப்பதான் கவியரங்கத்தில் சொன்ன மாதிரி இருக்கும். அரிசி அவமானத்தால் சுட்டு செத்தது. அரிசியின் துன்பத்தை பார்த்து கோழியும் செத்தது. இரண்டும் கலந்ததுதான் பிரியாணி. நண்பர்களே, இதுதான் வாழ்க்கை. ஏய் கொன்றுவேன் உன்னை. இதெல்லாம் படிச்சு மதிப்புரை வழங்க வேண்டும் என்று பல பேர் எதிர்ப்பா. இது ஒரு கஷ்டம்தான் இது. ஏன்னா எல்லா புத்தகங்களிலும் எல்லாமே நம்ம டேஸ்டுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது இல்ல. கவிதை என்றால் நண்பர் நடராஜனை பார்த்த உடனே போகன் சங்கரனுடைய கவிதை தான் என்னுடைய ஞாபகத்துக்கு வருகிறது. வேறு தளத்திலே இருக்கிற கவிதைகள். போகன் சங்கர் கவிதை எழுதுகிறார். தூங்கிக் கொண்டிருந்தவனின் பக்கத்தில் உட்கார்ந்து பேருந்தில் பயணம் செய்தேன். இதை ரெண்டு தடவை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். தூங்கிக் கொண்டிருந்தவன் பக்கத்தில் உட்கார்ந்து பேருந்தில் பயணம் செய்தேன். பாதி தூக்கத்தில் அவன் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தது. தூக்கத்தில் அழுகிறவனை இப்போதுதான் முதன் முதலாக பார்க்கின்றேன். எந்த கனவில் வாழ்க்கையின் நினைவு அவனை சுட்டு கண்ணீர் வந்ததோ, எந்த உறவிலிருந்து வெளியேற்றப்பட்டானோ அவன் கண்ணீரை கலைக்காமல் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தேன் என்று போகன் சங்கர் ஒரு கவிதை எழுதியிருக்கின்றார்.
இப்ப இந்த மாதிரி கவிதையெல்லாம் சொல்றதுனாலயே அந்த அறிவு தளத்துக்கு நம்ம போயிட்டோம்னு நினைக்க கூடாது. அது வேற டார்ச்சர். அது
விசும்பின் துளிவீழின் அல்லால்மர் ராங்கே பசும்புல் தலைகாண் பரிது முயூவ விளக்கம் வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவுயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மேகத்திலிருந்து மழைத்துளி விழாது போனால் பசும்புல்லின் நுனியைக் கூட இங்கே காண்பது அரிதாகிவிடும். கலைஞர் விளக்கம் விண்ணிலிருந்து மழைத்துளி விழுந்தாலன்றி மண்ணில் பசும்புல் தலை காண்பது அரிதான ஒன்றாகும். விசும்பின் துளிவீழின் அல்லால்மர் ராங்கே பசும்புல் தலைகாண் பரிது முயூவ விளக்கம் வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவுயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மேகத்திலிருந்து மழைத்துளி விழாது போனால் பசும்புல்லின் நுனியைக் கூட இங்கே காண்பது அரிதாகிவிடும். கலைஞர் விளக்கம் விண்ணிலிருந்து மழைத்துளி விழுந்தாலன்றி மண்ணில் பசும்புல் தலை காண்பது அரிதான ஒன்றாகும். விசும்பின் துளிவீழின் அல்லால்மர் ராங்கே பசும்புல் தலைகாண் பரிது முயூவ விளக்கம் வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவுயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மேகத்திலிருந்து மழைத்துளி விழாது போனால் பசும்புல்லின் நுனியைக் கூட இங்கே காண்பது அரிதாகிவிடும். கலைஞர் விளக்கம் விண்ணிலிருந்து மழைத்துளி விழுந்தாலன்றி மண்ணில் பசும்புல் தலை காண்பது அரிதான ஒன்றாகும். விசும்பின் துளிவீழின் அல்லால்மர் ராங்கே பசும்புல் தலைகாண் பரிது முயூவ விளக்கம் வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவுயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மேகத்திலிருந்து மழைத்துளி விழாது போனால் பசும்புல்லின் நுனியைக் கூட இங்கே காண்பது அரிதாகிவிடும். கலைஞர் விளக்கம் விண்ணிலிருந்து மழைத்துளி விழுந்தாலன்றி மண்ணில் பசும்புல் தலை காண்பது அரிதான ஒன்றாகும். விசும்பின் துளிவீழின் அல்லால்மர் ராங்கே பசும்புல் தலைகாண் பரிது முயூவ விளக்கம் வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவுயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மேகத்திலிருந்து மழைத்துளி விழாது போனால் பசும்புல்லின் நுனியைக் கூட இங்கே காண்பது அரிதாகிவிடும். கலைஞர் விளக்கம் விண்ணிலிருந்து மழைத்துளி விழுந்தாலன்றி மண்ணில் பசும்புல் தலை காண்பது அரிதான ஒன்றாகும். விசும்பின் துளிவீழின் அல்லால்மர் ராங்கே பசும்புல் தலைகாண் பரிது முயூவ விளக்கம் வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவுயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மேகத்திலிருந்து மழைத்துளி விழாது போனால் பசும்புல்லின் நுனியைக் கூட இங்கே காண்பது அரிதாகிவிடும். கலைஞர் விளக்கம் விண்ணிலிருந்து மழைத்துளி விழுந்தாலன்றி மண்ணில் பசும்புல் தலை காண்பது அரிதான ஒன்றாகும்.
விசும்பின் துளிவீழின் அல்லால்மர் ராங்கே பசும்புல் தலைகாண் பரிது முயூவ விளக்கம் வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவுயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மேகத்திலிருந்து மழைத்துளி விழாது போனால் பசும்புல்லின் நுனியைக் கூட இங்கே காண்பது அரிதாகிவிடும். கலைஞர் விளக்கம் விண்ணிலிருந்து மழைத்துளி விழுந்தாலன்றி மண்ணில் பசும்புல் தலை காண்பது அரிதான ஒன்றாகும். விசும்பின் துளிவீழின் அல்லால்மர் ராங்கே பசும்புல் தலைகாண் பரிது முயூவ விளக்கம் வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவுயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மேகத்திலிருந்து மழைத்துளி விழாது போனால் பசும்புல்லின் நுனியைக் கூட இங்கே காண்பது அரிதாகிவிடும். கலைஞர் விளக்கம் விண்ணிலிருந்து மழைத்துளி விழுந்தாலன்றி மண்ணில் பசும்புல் தலை காண்பது அரிதான ஒன்றாகும். விசும்பின் துளிவீழின் அல்லால்மர் ராங்கே பசும்புல் தலைகாண் பரிது முயூவ விளக்கம் வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவுயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மேகத்திலிருந்து மழைத்துளி விழாது போனால் பசும்புல்லின் நுனியைக் கூட இங்கே காண்பது அரிதாகிவிடும். கலைஞர் விளக்கம் விண்ணிலிருந்து மழைத்துளி விழுந்தாலன்றி மண்ணில் பசும்புல் தலை காண்பது அரிதான ஒன்றாகும். விசும்பின் துளிவீழின் அல்லால்மர் ராங்கே பசும்புல் தலைகாண் பரிது முயூவ விளக்கம் வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவுயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மேகத்திலிருந்து மழைத்துளி விழாது போனால் பசும்புல்லின் நுனியைக் கூட இங்கே காண்பது அரிதாகிவிடும். கலைஞர் விளக்கம் விண்ணிலிருந்து மழைத்துளி விழுந்தாலன்றி மண்ணில் பசும்புல் தலை காண்பது அரிதான ஒன்றாகும்.